பிரதீப் நிஜமாவே எங்க வீட்டு பத்திரம் தானா? ஆமாம்டா. நீ சொன்னதிலிருந்து அவனையே தான் தொடர்ந்துகிட்டு இருக்கேன். ரிஜிஸ்டர் ஆபீஸ் போய் வில்லங்க சான்றிதழ் எடுக்க விண்ணப்பிச்சு இருக்கான். அங்கே வேலை செய்யற நம்ம ஆட்கள் மூலமாக விவரம் தெரிஞ்சுக்கிட்டேன். பிரதீப் ரஹீம் ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாது. பத்திரம் என்னுடைய கைக்கு வரணும். அது எப்படி முடியும்? அவன் கூட கிட்டத்தட்ட 10 தடியனுங்க சுத்தறாங்க. மாட்டுனா எலும்ப எண்ணிடுவாங்க. பிரதீப் சரி, ரிஜிஸ்டர் பண்ணுவதை லேட் பண்ண முடியுமா பாரு. சரி, பேசி பார்க்கிறேன் என்று போனை வைத்தான். விரல் விட்டு எண்ணி சரி ஒரு 50,000 கேட்கலாமா என்று யோசித்து மறுபடியும் ரிஜிஸ்டர் ஆபீஸ் உள்ளே நுழைந்தான். அவனுடைய நண்பர்களை பார்த்து சில விவரங்களை கேட்டுக்கொண்டு வெளியே வந்தான். அஸ்வத் தூங்கி எழுந்தவன் வேதாவை பார்க்க செல்ல முடிவெடுத்து கிளம்பினான். ஹாஸ்பிட்டலில் மகேஸ்வரன் தனியாக உட்கார்ந்திருக்க, மாமா நீங்க வீட்டுக்கு போங்க, நான் பார்த்துக்கிறேன். மகேஸ்வரன் சாப்பிட்டியாப்பா? அஸ்வத் ம் என்று மூடியிருந்த கதவின் வழியாக வேதாவை பார்த்தான். மகேஸ்வரன் எப்படியும் நாளைக்கு கண் முழிச்சிடுவான்னு சொல்லறாங்க. அஸ்வத் ம் சரி நீங்க கிளம்புங்க என்று அவரை அனுப்பிவிட்டு வேதாவின் அறைக்குள் நுழைந்து அவள் அருகே உட்கார்ந்தான். உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன். நீ, நான், காயத்ரி 3 பேரும் சந்தோஷமா இருக்க போறோம். வேதா உனக்கு ஞாபகம் இருக்கா? முதல் நாள் நீ புடவை கட்டிக்கொண்டு என்னுடன் எங்க வீட்டுக்கு வந்துவிட்டு வீட்டுக்கு திரும்பியதும் களைச்சு போய் குழந்தை மாதிரி அப்படியே படுத்துக்கிட்ட. உனக்கு அன்னைக்கு ட்ரெஸ் மாற்றி விடும் பொழுது எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? என்னுடைய உணர்ச்சியெல்லாம் தூண்டிவிட்டு அது தெரியாமல் நீ பாட்டுக்குன்னு தூங்கின. உன்னுடைய அறைக்கு நிறைய முறை நீ தூங்கும் பொழுது வந்து திருட்டுத்தனமாக முத்தம் கொடுத்திருக்கேன் தெரியுமா? நீ அவ்வளவு அழகு. அதுவும் தூங்கும் பொழுது ரொம்ப அழகாக இருப்ப. ரொம்ப நேரம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருந்திருக்கேன். ஆனால் அந்த நாள் எல்லாம் சந்தோஷமாக இருந்தது. இப்போவும் நீ ரொம்ப அழகாக இருக்க. ஆனால் என்னால் ரசிச்சுக்கிட்டு உட்கார முடியலை. ரொம்ப பயமாக இருக்குது. நீ பத்திரமா இருப்பேன்னு நம்பி உன்னை அனுப்பினேன். ஆனால் நீ இவ்வளவு தூரம் வந்திருப்பேன்னு நான் நினைக்கவில்லை வேதா. ஆனால் முழுசாக ஒரு மாதம் உன்னை தேடி அலசினேன். உங்கள் அப்பா இப்போ நல்லவர் மாதிரி இருக்கார். ஆனால் உன்னை என்னை விட்டு பிரித்து கூட்டிட்டு போனதிலிருந்து அவருடைய நெற்றியில் 2 கொம்பு முளைத்த ராட்சசனாக தான் நினைக்க தோணுது. உன்னை முழுசாக என்னிடமிருந்து 6 மாதம் பிரிச்சிட்டார். இந்த 6 மாதம் என்னுடைய காலண்டரில் வெறுமையான நாட்கள். பாரு எவ்வளவு அழகான குழந்தையை எனக்கு கொடுத்திருக்க. ஆனால் அவள் உன்னுடைய கருவில் வளரும் பொழுது பக்கத்தில் இருந்து நான் பார்த்து கொள்ளவில்லையே என்ற ஏக்கம் எனக்கு இருக்கு. வேதா வேதா. ம் என்று மெல்லிய குரல் கேட்டது. அஸ்வத் திடுக்கிட்டு வேதா முகத்தருகே சென்று வேதா என்று அழைத்து காதை அவள் வாயருகே வைத்தான். ம் என்று அவள் குரல் கேட்டது. சந்தோஷத்தில் பதற்றம் உண்டானது. பக்கத்தில் இருந்த பட்டனை அழுத்தினான். டாக்டர் ஓடிவர அஸ்வத் சிரிப்புடன் கண்ணீர் விட்டுக்கொண்டே வேதா பேசினாள். டாக்டர் குட், நீங்கள் வெளியே இருங்க.
என்று அஸ்வத்தை அனுப்பிவிட்டு செக் செய்தனர். டாக்டர் வெளியே வந்து குட், அவங்க நார்மலுக்கு திரும்புறாங்க. தண்ணீர் கேட்டா தண்ணீர் கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொடுங்க. அவங்களுக்கு கம்பெனி கொடுங்க என்று அவன் தோளில் தட்டிவிட்டு சென்றான். அஸ்வத் உள்ளே சென்றான். வேதா என்று அழைக்க ம் என்றாள். அஸ்வத் நான் பேசுறது கேக்குதா? வேதா ம். அஸ்வத் தண்ணீர் குடிக்கிறியா? வேதா ம். அஸ்வத் ஸ்பூன் வைத்துக்கொண்டு துளி துளியாக அவளுக்கு தண்ணீர் பருக வைத்தான். அஸ்வத் ஏதாவது பேச முடியுதா? வேதா ம்ஹும் முடியவில்லை என்று மெல்ல தலையாட்டினாள். அஸ்வத் எங்காவது வலிக்குதா? வேதா ம். அஸ்வத் அவள் வேதனையை வாங்கிக் கொள்ள முடியாமல் அவளை மெல்ல அணைத்து கொண்டான். வேதா வலிக்குது என்று அவள் கண்ணில் கண்ணீர் வழிந்தது. அஸ்வத் அவள் கண்ணீரை துடைத்துவிட்டு சரியாகிடும் என்று மெல்ல முத்தமிட்டான். வேதா அம்மா என்று அழுதாள். அஸ்வத் அழாதேடா என்று சொன்னவனை தள்ளிவிட்டாள். வேதா இருட்டா இருக்கு, எனக்கு பயமா இருக்கு என்று சொல்லிவிட்டு அம்மா என்று சத்தமிட்டு அழ ஆரம்பித்தாள். அஸ்வத் அவளை சமாதானப்படுத்த முடியாமல் மறுபடியும் டாக்டரை அழைக்க அவர்கள் வந்து செக் செய்தனர். டாக்டர் அஸ்வத்திடம் சார் நீங்க கொஞ்சம் வெளியே இருங்க என்று அவனை வெளியே அனுப்பினர். அஸ்வத் வெளியே வந்தவன் மனதில் இனம் புரியாத பயம் உண்டானது. சரஸ்வதி ஷாப்பிங் முடித்துவிட்டு வந்து அஸ்வினுக்கு ஃபோன் செய்து அஸ்வின் நம்ம வேதாவுக்கும் அஸ்வத்துக்கும் கல்யாணம் செய்யலாம்னு முடிவு செய்திருக்கோம். அஸ்வத் நல்ல விஷயம்தான். சரஸ்வதி அவள் பெரும்பாலும் நாளைக்கு கண் முழிச்சிடுவான்னு டாக்டர் சொல்லறாங்க. நம்ம குடும்ப ஜோசியர் நாளை மறுநாள் நேரம் சொல்லி இருக்கார். அதனால நீ வந்துடு. அஸ்வின் அம்மா நான் வரணுமா என்ன? நீங்களே பார்த்து செய்திடுங்க. சரஸ்வதி ஏன் அப்படி சொல்ற? அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நாம இல்லாமல் எப்படி அவனுக்கு சந்தோஷமா இருக்கும்? அஸ்வின் ம். சரஸ்வதி உன்னோட மனசு வேற எதையாவது நினைச்சு சங்கடப்படணும்னா வேண்டாம். அஸ்வின் அம்மா எனக்கு அவங்க கல்யாணத்தில் எந்த சங்கடமும் இல்லை, சந்தோஷம்தான். என்னால் உங்கள் யாருக்கும் எந்த சங்கடமும் வரக்கூடாது. சரஸ்வதி கண்ணீர் விட்டாள். உன்னால் யாருக்கு சங்கடம் வரப்போகுது? நீயும் இந்த குடும்பத்தில் ஒருத்தன்தான். ஒதுங்கி நிற்காதே. எங்களை பார்க்காமல் தவிர்க்க நினைக்காதே. சேர்ந்து நின்றால் தாண்டா குடும்பம். நாளைக்கு எனக்கு எதுவும் ஆச்சுன்னா கொல்லி போட போகிறது நீதானேடா. அஸ்வின் அம்மா அழாதேம்மா, அப்படி சொல்லாதே. சரஸ்வதி உனக்கு அம்மாவை பார்க்க ஆசையாக இல்லையா? அம்மா உன்னையே நினச்சிட்டு இருக்கேன். அஸ்வின் அம்மா ஆசை இல்லாமல் இருக்குமா? உனக்கு என்னை தெரியாதா? தினமும் துடிச்சிட்டு இருக்கேம்மா. உன்னோட மடியில் படுத்துக்கிட்டு உன்னை கட்டி பிடிச்சு அழணும் போல இருக்குமா. ஆனால் பயமாக இருக்குமா. சரஸ்வதி அழுதாள். மகேஸ்வரன் ஃபோனை பிடுங்கிக் கொண்டு அம்பி நீ கிளம்பி வா. அஸ்வின் மறுப்பு பேச முடியாமல் சரி மாமா என்று ஃபோனை வைத்துவிட்டு பிரசன்னாவிடம் உங்கள் ஃப்ரெண்டு கல்யாணம் கிளம்புங்க.
பிரசன்னா: அடேங்கப்பா, உன்னோட சகோதரனுடைய கல்யாணமா? சந்தோஷம், வாழ்த்துக்கள். ஆனா இங்கே ராகவனுடைய கான்ட்ராக்ட் கேன்சல் பண்ணனும். கட்டியிருக்கும் கட்டிடத்தை டிமாலிஷ் பண்ணனும். அவங்க கம்பெனி மேல நஷ்ட ஈடு கேட்டு கேஸ் போடணும். நிறைய வேலை இருக்குடா. அதுவும் இல்லாமல் நான் உன்னுடன் கிளம்பி வந்தால் அவனுக்கு சந்தேகம் வரும். அதனால நீ போயிட்டு வா. என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிடு. அஸ்வின் போன் எடுத்து டிக்கெட் புக் செய்தான். ஹாஸ்பிடல் வேறு டாக்டர் வரவழைக்கப்பட்டார். வேதாவின் அறைக்குள் அவளின் அழுகுரல் மட்டும் கேட்டது. டாக்டர் எல்லாம் பேசி அவளுக்கு மருந்து கொடுத்து தூங்க வைத்துவிட்டு வெளியே வந்தனர். அஸ்வத் தோளில் தட்டி வாங்க பேசலாம் என்றதும் அஸ்வத் இதயம் வெளியே வந்து விழுந்துவிடும் போல இருந்தது. அஸ்வத் அவர்களுடன் செல்ல டாக்டர் உட்காருங்க என்று உட்கார வைத்து அவன் அருகில் டாக்டர்கள் உட்கார்ந்து விவாதிக்க ஆரம்பித்தனர். பிறகு அஸ்வத்திடம் சார் உங்க girl friend? Ashwath my wife என்று அழுத்தமாக சொன்னான். அவங்க எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. தன்னுடைய சிறு வயது நினைவு மட்டும் தான் இப்போதைக்கு அவங்களுக்கு இருக்கு. அவங்க இப்போ பேசுவதை பார்த்தால் அவங்க ஆறாவது படிப்பதாக சொல்லுறாங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட 10-11 வயது. அதுவரை நடந்தது தான் நினைவில் இருக்கிறது. மற்றது எல்லாமே பிளாங்க். இப்போ பார்வையும் இல்லை. அதனால ரொம்ப பயந்து இருக்காங்க. தன்னுடைய வயதுக்கும் உடல் வளர்ச்சி மாற்றத்துக்கும் சம்பந்தம் இல்லாததால் இன்னும் பயந்துக்கிட்டாங்க. அவங்க அம்மா தான் இப்போ அவங்களுக்கு மருந்து. அஸ்வத் உடைந்து போனான். அவங்களுக்கு அம்மா இல்லையே, இறந்துட்டாங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்களை சரி செய்யணும். இதுக்கு குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு ரொம்ப அவசியம். அஸ்வத் ஏன் இப்படி ஆச்சு? சர்ஜரிக்கு முன்னாடி கூட தெளிவாக தான் இருந்தாங்கன்னு சொன்னாங்க. எப்படி இப்படியாகும்? சர்ஜரியில் ஏதாவது தப்பு நடந்து போச்சா? டாக்டர் அனைவரும் அதிர்ந்தனர். சார் சர்ஜரி நடந்தது மூளையில். கட்டியை ரிமூவ் பண்ணும் பொழுது ஏதாவது ஆக்சிடென்ட் நடந்திருக்கலாம். ஆனால் எந்த டாக்டரும் வேணும்னு தப்பு செய்ய மாட்டாங்க. புரிஞ்சுக்கோங்க சார். அஸ்வத் அவருடைய விளக்கத்தில் கொதித்து எழுந்தான். டாக்டர் மாதிரி பேசுங்க சார். உங்களுடைய அஜாக்கிரதை என்ன செய்யும்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்க அஜாக்கிரதையா விளையாட ஒரு உயிரா கிடைச்சது? டாக்டர்: சார் எங்க பேஷண்ட் சரியாகி வீட்டுக்கு போகணும்னு தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இப்போ இதை எப்படி சரி செய்யறதுன்னு பார்க்கலாம் சார். கோபப்பட நேரம் இது இல்லை. அஸ்வத் கோபமாக இந்த ஹாஸ்பிடல் முழுசையும் கொளுத்திடுவேன். என்னுடைய வேதா நார்மலுக்கு திரும்பல உங்களுடைய நாட்களை நீங்கள் எண்ண வேண்டியதுதான். ஜாக்கிரதை. டாக்டர்: சார் ப்ளீஸ் கொஞ்சம் பொறுமையா இருங்க. அவங்களுக்கு தூக்க மருந்து கொடுத்து இருக்கோம். எதனால் இப்படி ஆகியிருக்கும்னு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதிலிருந்து அவங்களை சரி செய்ய நாங்கள் எங்களுடைய பெஸ்ட் முயற்சி செய்துட்டு இருக்கோம். நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அஸ்வத் எழுந்து வெளியே வந்தான். டாக்டர்கள் தங்களின் வியர்வையை துடைத்து கொண்டனர். ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். அஸ்வித் கிட்டத்தட்ட யமதர்மன் போல இருந்தான். அவனின் பாசக்கயிறு அனைவர் கழுத்திலும் இறுக்குவதைப் போல உணர்ந்தனர். அவன் வெளியேறியதும் தான் மூச்சு விட்டனர். அவன் இதுவரை இல்லாத அளவுக்கு களைத்து இருந்தான். வேதாவின் அருகில் உட்கார்ந்தான். அவனை அறியாமல் கண்ணீர் வழிந்தது. ஏற்கனவே பழைய நினைவை இழந்து இருந்தவள் இப்போது முழுவதுமாக எல்லா நினைவுகளையும் இழந்து குழந்தையாக மாறியிருக்கிறாள். இவளுக்கு ஒரு குழந்தை நான் கணவன் விட்டுவிட முடியுமா? வேதாவை சரி செய்து தன்னுடைய குடும்பத்தை நிலை நிறுத்த வேண்டிய கடமை தனக்கு இருக்கிறது அல்லவா? தன்னுடைய போனை எடுத்து மகேஸ்வரனுக்கு போன் செய்தான். நடந்த நிகழ்வுகளை சொன்னதும் அவரும் உடைந்து போனார். சரஸ்வதி வேதா அறைக்குள் நுழைந்தாள். அவள் தானே வேதாவுக்கு அம்மா. வேதா அம்மா என்று சரஸ்வதியை கட்டி கொண்டாள். தூரத்தில் நிற்கும் வித்யா மகேஸ்வரன் மற்றும் அஸ்வத்துக்கு கண்ணாலே தைரியம் சொன்னாள். வேதா அம்மா எனக்கு எல்லாமே இருட்டா இருக்கு, ஒண்ணுமே தெரியலை. சரஸ்வதி வேதனையுடன் சரியாகிடும். வேதா அம்மா இது என்று தலையை காட்டி கேட்க ஒண்ணுமில்லைடா, சின்னதா காயமாகிடுச்சு. வேதா பால் சொரியும் மார்பை காட்டு இங்கெல்லாம் வலிக்குது. வேதா அம்மா எனக்கு என்னவோ ஆகிடுச்சு. சரஸ்வதி உனக்கு ஒண்ணுமில்லை தங்கம். வேதா அம்மா என்று கதறி அழ ஆரம்பித்தாள். சரஸ்வதி அவளை அணைத்து கொண்டாள். வித்யா வேதா. வேதா குரல் வேறுபாட்டால் முதலில் புரியாமல் யாரு யாரு? வித்யா வேதா நான் அக்கா. வேதா அக்கா என்று கை நீட்டினாள். வித்யா அவள் கையை பிடித்து கொள்ள அக்கா என்று அவளை தடவி பார்த்தாள். பிறகு தள்ளிவிட்டாள். நீ அக்கா இல்லை அம்மா என்று சரஸ்வதியை பிடித்து கொண்டாள். ஏனெனில் அவளுடைய சிறு வயது அக்கா இப்படி இருக்க மாட்டாள். வித்யா அதிர்ந்தாள். எப்படி இவளுக்கு புரிய வைப்பது? என்ன சொல்லி புரிய வைப்பது? வேதா அம்மா அப்பா எங்கே? சரஸ்வதி இரு வர சொல்லறேன். வேதா வேண்டாம் சொல்லாதீங்க, நான் அசிங்கமாக இருக்கேன், இதெல்லாம் பாருங்க, அப்பா பார்த்தால் என்னை அசிங்கமாக நினைப்பார், என்னை தூக்கி கொஞ்ச மாட்டார் என்று தன்னுடைய உடலை காட்டி சொன்னாள். அவளுக்கு தெரியாமல் நின்று கொண்டிருந்த அஸ்வத்தும் மகேஸ்வரனும் வேதனை அடைந்தனர். சரஸ்வதி சரி சாப்பிடு, உனக்கு சரியானதும் அப்பா வந்து பார்ப்பாங்க என்று கஞ்சி ஊட்டினாள். வேதா மெல்ல சாப்பிட்டு படுத்து கொண்டாள். நர்ஸ் காயத்ரியை தூக்கி கொண்டு வர குழந்தை அழுகுரல் கேட்க வேதா அம்மா குட்டி பாப்பா எங்கோ அழுகிறது. வித்யாவிடம் குழந்தையை கொடுத்து பால் கொடுத்துட்டு குழந்தையை கொண்டு வாங்க. வித்யா குழந்தையை கையில் வாங்கி கொண்டு நடுங்கினாள். சரஸ்வதி வேதா பாப்பாவுக்கு பால் கொடுக்கலாமா என்றதும் மகேஸ்வரன் அங்கிருந்து நகர்ந்தார். அஸ்வத் அங்கு நின்று கொண்டிருந்தான். வேதா ம் என்றதும் சரி சரஸ்வதி குழந்தையை ஒரு கையில் பிடித்து கொண்டு வேதாவின் மார்புக்கு கொண்டு போக வித்யா அவளுடைய உடையை களைய முயற்சிக்க வேதா தட்டிவிட்டாள். குழந்தை அவள் மடியிலிருந்து தவறி கீழே நழுவ அஸ்வத் பாய்ந்து சென்று குழந்தையை பிடித்தான். காயத்ரி அதிர்ச்சியில் மேலும் அழ ஆரம்பித்தாள்.
வேதா என்ன செய்யறீங்க? எதுக்கு என்னுடைய டிரஸ் கழட்டுறீங்க? போங்க எல்லாம் என்று வித்யாவையும் சரஸ்வதியையும் தள்ளிவிட்டாள். அஸ்வத் இன்னொரு கையால் சரஸ்வதியை தாங்கிக் கொள்ள வித்யா தடுமாறி விழுந்தாள். வேதா அந்த இடத்தில் குழந்தை அலறல், சரஸ்வதியின் தடுமாற்றம், விழுந்த வித்யாவின் சத்தம் எல்லாம் கேட்டு பயந்து நடுங்கி உடலை குறுக்கிக் கொண்டு பின்னால் தள்ளிப்போக கட்டிலிலிருந்து தடுமாறி வேதா கீழே விழுந்தாள். பிறகு சத்தமிட்டு அழ ஆரம்பித்தாள். வித்யா ஓடிச் சென்று அவளை தூக்க தள்ளிப்போங்க எல்லாரும் என்று அவளை எட்டி தள்ளிவிட்டாள். பிறகு டாக்டர் நர்ஸ் எல்லாம் பிடித்து அவளை படுக்க வைத்து தூக்க மருந்து கொடுத்து தூங்க வைத்தனர். அஸ்வத் நர்ஸிடம் குழந்தையை கொடுத்து கொஞ்ச நாளைக்கு நீங்க எப்பவும் கொடுக்கும் பவுடர் பால் கொடுங்க என்று குழந்தையை அனுப்பினான். வேதாவிடம் குழந்தையை கொடுத்தால் ஆபத்து. போனை எடுத்து பிரசன்னாவிற்கு டயல் செய்தான். பிரசன்னா. அஸ்வத் போனை அட்டன் செய்து இப்போ தான் அஸ்வின் ஃப்ளைட் ஏறினான். அஸ்வத் இங்கு நடந்த பிரச்சனையில் கோபமாக இருந்தான். இங்கே தவறான சிகிச்சை கொடுத்துட்டதா கேஸ் ஃபைல் பண்ணனும். லாயர் வேணும் ஏற்பாடு பண்ணு. பக்கத்தில் இருந்த மகேஸ்வரன் அதிர்ந்தார். அஸ்வத் ஏன் தவறான சிகிச்சைன்னு முடிவு பண்ணுன? அஸ்வத் கோபம் தலைக்கேறியது. உங்களுக்கு என்ன தெரியும்? ஓடி ஒளிய தெரியும். இல்லைனா ஆள் வச்சு அடிக்க தெரியும். அவ்வளவுதானே. இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க. நான் பார்த்துக்கறேன் என்று நகர்ந்து சென்றான். வித்யா அஸ்வத்தின் கோபத்தை பார்த்து பயந்தாள். மகேஸ்வரன் ஆடிப்போனார். என்னுடைய குழந்தைக்கு தவறான சிகிச்சை கொடுக்கப்பட்டதா? இதை நான் எப்படி சும்மா விட முடியும்? வித்யா தன்னுடைய அப்பா காதில் அப்பா அமைதியா இருங்க. நீங்க ஏதாவது செய்து அத்தானை கோபப்படுத்தாதீங்க. அவர் அஸ்வின் அத்தான் மாதிரி சாது இல்லை. மகேஸ்வரன் சரிம்மா அவனுக்கு கோபம் வந்தது நியாயம்தான். ஆனா எனக்கு ஏன் அந்த மாதிரி யோசிக்க முடியலை? நானே லாயர் ஏற்பாடு பண்ணறேன் அஸ்வத் என்று அஸ்வத் அருகே சென்றார். மகேஸ்வரன் நான் லாயர் ஏற்பாடு பண்ணறேன். அஸ்வத் அது சரி வராது. நான் பார்த்துக்கறேன். நீங்க அமைதியா இருங்க போதும். வித்யா அப்பா அப்பா இங்கே வாங்க என்று தனியாக அழைத்து சென்றார். அப்பா அவர் பார்த்துக்குவார். மகேஸ்வரன் ஏன் நான் ஏற்பாடு பண்ண மாட்டேனா? வித்யா அவருடைய எதிர்ப்புக்கு செயல்படும் லாயர் தான் அவருக்கு வேணும். மகேஸ்வரன் நானும். வித்யா அப்பா நீங்களும் பொறுப்பா ஹேண்டில் பண்ணுவீங்க தான். ஆனா அத்தான் வேற விதமா எல்லாம் ஹேண்டில் பண்ணுவார். அவரை நம்புங்க என்று சொல்லவும் மகேஸ்வரன் அமைதியானார். சிறிது நேரத்தில் லாயர் வந்தார். அஸ்வத் முன் கை குலுக்கி நிற்க அஸ்வத் அவரை அழைத்துக் கொண்டு டாக்டர்ஸ் அறைக்கு சென்றார். சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்து விட்டு லாயர் சென்றார். அஸ்வத் பின்னாலே சென்றான். டாக்டர் சிலர் மகேஸ்வரனிடம் வந்தனர். சார் தப்பு நடந்து போச்சு. சரி பண்ணிடுறோம் சார். கொஞ்சம் அவரை பொறுமையா இருக்க சொல்லுங்க. கேஸ் ஃபைல் பண்ண வேண்டாம். மகேஸ்வரன் கொதித்தான். என்ன தப்பு?
நடந்து போச்சா? Means? Doctor: sir, operation நடந்த பொழுது தவறுதலாக கட்டியைத் தவிர சில பகுதி செதுக்கப்பட்டு இருக்கு. இது எங்களுடைய தவறு தான். வெளியே தெரியாம சரி செய்திடலாம்னு நினைச்சோம். ஆனா வெளியே தெரிஞ்சு போச்சு. நீங்க நம்புங்க, எங்களால இந்த பிரச்சனையை சரி பண்ணிட முடியும். கொஞ்சம் அவகாசம் கொடுங்க. மகேஸ்வரன் கோபத்தில் துடித்தார். தப்பு தெரிஞ்சு போச்சா? அப்போ தெரியலைன்னா விட்டுடலாம்னு நினைச்சீங்களா? என்னுடைய பெண்ணுடைய வாழ்க்கை என்ன அவ்வளவு சாதாரணமா? டாக்டர் சட்டையை பிடித்து கன்னத்தில் ஓங்கி அறைந்தார். கீழே தள்ளிவிட்டு எட்டி உதைத்தார். அங்கிருந்தவர்கள் அனைவரும் ஒரு நிமிடம் உறைந்து நின்றனர். ஹாஸ்பிடல் டீன் அடி வாங்கியதைப் பற்றி ஹாஸ்பிடல் முழுவதும் பரவியது. டாக்டர் கன்னத்தை தடவிக் கொண்டு எழுந்து நின்று மெலிதாக சிரித்து மகேஸ்வரனின் பிடியை உதறி சென்றார். மனதில் பிழைக்க மாட்டான்னு நினைச்சவ எழுந்து உட்கார்ந்து எங்க தப்பை வெளியே காட்டிட்டா. உன்னுடைய பெண்ணும் பேத்தியும் உயிரோட இங்கிருந்து போக முடியாது. பார்த்துக்கலாம் என்று சபதம் எடுத்து சென்றான். வித்யா: அப்பா எதுக்கு அடிச்சீங்க? மகேஸ்வரன்: ரொம்ப அலட்சியமா தப்பு நடந்து போச்சுன்னு சொல்லறான். வித்யா: அப்பா, நம்ம வேதா இன்னும் அவங்க பிடியில் தான் இருக்கா. ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க? மகேஸ்வரன்: என்ன பண்ண முடியும்? வித்யா: மருந்து ஏதாவது மாற்றி கொடுத்து அவளுடைய உயிருக்கு ஆபத்தாகிடுச்சுன்னா? அப்பா, வர வர நீங்க ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க? மகேஸ்வரன்: அப்போ தப்பு பண்ணுவாங்க, நாம அமைதியா போகணுமா? வித்யா: போய் தான் ஆகணும். உங்களுக்கு மருத்துவம் தெரியுமா? இல்லை எனக்கு தெரியுமா? அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நம்மால எப்படி காப்பாற்ற முடியும்? பொறுமையா ஹேண்டில் பண்ண வேண்டியதை விட்டு கோபப்பட்டா எல்லாம் சரியாகி விடுமா? அஸ்வத் அத்தான் பார்த்துக்கறேன்னு சொல்லிட்டார். அவர் முறையா எல்லாம் செய்திட்டு இருக்கும் பொழுது நீங்க குட்டையை குழப்பிட்டீங்க. அவருக்கு அடிக்க தெரியாதா? எதுக்கு அமைதியா இருக்காருன்னு யோசிக்க மாட்டீங்களா? அந்த ஆளு சிரிச்சிட்டு போறதை பார்த்தால் பயமா இருக்கு. அவர் அமைதியாக அமர்ந்தார். வித்யா அவசரமாக அஸ்வத்துக்கு போன் செய்தாள். அஸ்வத், நான் பார்த்துக்கறேன்.